அத்தனைக்கும் ஆசை என்றால் சித்தார்த்தன் புத்தன் இல்லை. உச்சியிலே இருப்பதுதான் உயர்ந்ததென்று அர்த்தமில்லை. அருள் சுமக்கும் ஆலயங்கள் அம்மாதான் வேறு இல்லை. கரு சுமந்த தாயிருக்க கடவுளிங்கே தேவையில்லை. பரிபோகா பொருள் மீது பிரியங்கள் வருவதில்லை. பசியறிந்து பரிமாற தாயை விட்டால் யாருமில்லை. கவிழ்த்திருக்கும் பாத்திரங்கள் கனமழைக்கும் நிரம்பாது. உள்ளும் வெளியும் ஆகாயம். ஒரு தாய்க்கு ஈடேது? பாடகனாய் பயிற்சி பெற்றால் பாடல் மட்டும் பாட வரும். பாடலுக்குள் தான் இருந்தால் பரம்பொருளே தேடி வரும். இப்ப போகும் அப்ப போகும் என்று தாயின் உயிர் கிடக்கும். இருக்கும் சொத்து பிரிப்பதற்கு இரவு பகல் போர் நடக்கும். அப்பாடா ஒழிந்ததென்று அம்மாவை மகன் நினைக்கும். அனுப்பும் பணம் மிச்சமென்று அயல் நாட்டில் வசித்திருக்கும். வாழும் புத்தர் தாயை வைத்து நோயை பார்க்க நாதி இல்லை. வாய்க்கரிசி போட்ட தினம் தாய்க்கிழவி ஊரில் இல்லை. இருந்தபோது மூத்திரத்தில் இறந்தவளாய் தாய் கிடக்கும். இறந்த நாளில் ஆண்டுக்கொரு இரங்கல் கூட்டம் விருந்து வைக்கும். பொணமான தாய் மீது பூ போட்டால் மணப்பதில்லை. பூட்டி வைத்த இதயத்திலே பொக்கிஷங்கள் இருப்பதில்லை. இறந்து பிறக்கும் இறைவனில்லை என்றும் தாய்க்கு மரணமில்லை.